கிறிஸ்துவம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமா, கர்த்தரை நம்புற நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு ஆதாரமா எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், ஆகையால் என் முகத்தை கற்பாறையை போல் ஆக்கினேன். இதுல அழகா தீர்க்கதரிசி சொல்றாங்க, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். நம்ம வாழ்க்கை ஏன் வெட்கப்பட்டு போகாதுன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் துணை செய்கிறார். இதை நம்ம முதலாவது அறிந்து கொள்ளணும். அப்போ கர்த்தர் நமக்கு துணை செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும்? வேதம் தெளிவா சொல்றது, உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணைன்ட்டு. அப்போ நம்ம வாழ்க்கை உத்தமமா காணப்படணும். நம்ம உத்தமமா வாழாம கர்த்தரை பிரியப்படுத்த முடியாது இல்லையா? அப்போ எது உத்தமமான காரியம் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? ரெண்டு மூணு காரியங்கள் பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டுல இருக்கு, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். யார் உத்தமனா? நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணை இல்லையா? அப்போ நம்ம கிட்ட இந்த உத்தம குணம் இருக்கணும், நீடிய சாந்தம். இன்னைக்கு எல்லாரும் யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட சாந்தம் எவ்வளோ இருக்குன்ட்டு. நம்ம அம்மாவோ அப்பாவோ இல்லை கணவரோ நம்ம பிள்ளைகளோ ஒரு வார்த்தை சொல்லட்டுமே, நம்மளுடைய சாந்தம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனா வேதம் தெளிவா சொல்றது, நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன். அதே வசனத்துல ரெண்டாவது பாருங்க, பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். எந்த காரியமும் எதுட்டும் கவுட்டும் இருக்கக்கூடாது, எதையும் விருப்பப்பட்டுலாம் வாங்கக்கூடாது. மனதை என்ன பண்ணுமா? அடக்கணுமா. யோசிச்சு பாருங்க, மனதை அடக்கக்கூடிய கிருபை நம்ம கிட்ட இருக்கான்ட்டு. இல்லைன்னா இன்னைக்கு கர்த்தர் இதெல்லாம் கேட்கணும். அதுக்கப்புறம் அதே நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல இருக்கு, அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம். நம்ம வாழ்க்கையில நியாயமாய் வர்ற கொஞ்சம் வருமானமே உத்தமம். அதனால அநியாயம் செய்யாம வாழணும். இன்னும் ஒரு காரியம் பார்க்கலாம். பிரசங்கி ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் பாருங்க, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். எவ்வளவு அழகா பிரசங்கி சொல்லியிருக்காங்க, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். இன்னைக்கு அநேக காரியம் கொஞ்சம் யாராவது பாராட்டிட்டா நம்மளுக்கு பெருமை வருது. ஆனா யாராவது ஒருத்தங்க நம்மளுக்கு விரோதமா பேசிட்டா பொறுமை வருதா? யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன்ட்டு வேதம் சொல்றது. அதனால இன்னைக்கு மூணு காரியம் பார்த்துக்கோ. நீடிய சாந்தம் உள்ளவன், மனதை அடக்குகிறவன், பொறுமை உள்ளவன். இந்த மாதிரி வேதத்துல அநேக காரியங்கள் இருக்கு. ஒவ்வொன்றையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அதே மாதிரி அநியாயமாய் வந்த வருமானத்துல கொஞ்சமாய் வந்த வருமானமே உத்தமம் இருக்கு. நான் சொன்னபடி ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதுல இருக்கு, பதினொன்னுல உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணைன்ட்டு. வாங்க மறுபடியும் ஏசாயாக்கு போலாம். அப்போ கர்த்தர் நமக்கு துணை செய்யும் போது நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை இல்லையா? இன்னைக்கு தலைப்பே அதான். அப்போ கர்த்தர் நமக்கு துணை செய்ய என்ன காரியம்லாம் செய்யணும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ரெண்டாவது யோவேல் ரெண்டு இருபத்தாறுல கர்த்தர் சொல்றார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க கர்த்தருடைய பிள்ளைங்க, கர்த்தருடைய ஜனங்களா இருந்தா வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நம்மளும் பரிசுத்தமா வாழ கற்றுக்கொள்ளணும். அவருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு வேதம் சொல்லுது. மூணாவது காரியம் ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம கர்த்தரை நம்பி இருக்கோமா, விசுவாசிக்கிறோமா? வெட்கப்பட்டு போவதே கிடையாது. அதனால நீங்க சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. நம் கர்த்தருடைய ஜனங்களா இருக்கும்போது வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நமக்கு துணை செய்யும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை விசுவாசிக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. அதனால இன்னைக்கு பார்த்த காரியங்கள் அத்தனையும் நம்ம கீழ்ப்படிஞ்சு வாழும் போது நம்ம வாழ்க்கை வெட்கப்பட்டு போகாது. இன்னைக்கு நம்ம அர்ப்பணிக்கலாமா நம்ம வாழ்க்கையை? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் எங்க கூட அநேக காரியங்களை பேசுனீங்க. உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணையா இருப்பீங்க. நீங்க துணையா இருக்கும்போது எங்களுக்கு வெட்கமும் வராது ராஜாவே. நாங்க உம்முடைய ஜனங்களா வாழும்போது எங்களுக்கு வெட்கம் வராது. நாங்க உம்மை நம்பும் போது நாங்க வெட்கப்பட்டு போவதில்ல அப்பா. இதன்படி நாங்க ஒவ்வொரு நாளும் உம்மை நம்பி உம்முடைய ஜனங்களாய் உத்தமர்களாய் எங்களுக்கு நீ துணை செய்யும்படி நாங்க வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு நாள் எங்களை விட்டு விலகாதீங்க. வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்னீங்க. நாங்கள் இயேசு நாமத்துல இந்த ஆசீர்வாதத்தை பெற்று சுதந்திரத்துக் கொள்கிறோம். நீர் விரும்புகிறபடி வாழ அர்ப்பணிக்கிறோம். தேவனா மாற்று மகிழ்படுத்தும். இந்த நாளையும் இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிற பிதாக்குமார் பஸ்டான் கூட ஆண் குழி செலுத்தமையா பிதாவே சகல துளிகான மகிமைக்கு செலுத்தங்கத்தவை மீட்புறம் ரஷ்மா கிரேஸ் கிறிஸ்துவின் நீர் என்ற நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு இருக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்னும் ஒன்று, சங்கீதம் முப்பத்தி நாலு அஞ்சு இருக்கு, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இன்னைக்கு கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம், நம்ம வெட்கப்பட்டு போகல. அதனால சந்தோஷமாயிருங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.